திருப்பாச்சி அருவாள தீட்டிக்கிட்டு வாடா வாடா, சிங்கமத்த பிள்ளைன்னு தெரிய வைப்போம் வாடா வாடா. எட்டு தசை திறந்திருக்கு எட்டு வச்சு வாடா வாடா, எத்தனிக்கும் சூரியனை எட்டி தொடு வாடா வாடா. போதானே நம்ம ஜாதி பொழுதுபோக்கு வாடா வாடா, பூவெல்லாம் நம்ம ஊரில் புலிநகமா மாறும் வாடா. வெள்ளாட்டு கூட்டம்னு வெளிய சொன்ன ஆளுகளை வெள்ளாவியில் போட்டு வெளுத்து கட்டு வாடா வாடா. திருப்பாச்சி அருவாள தீட்டிக்கிட்டு வாடா வாடா, சிங்கப்பத்த பிள்ளைன்னு தெரிய வைப்போம் வாடா வாடா. எங்கூரு ஒம்பளைய மோப்பமிட வந்தவன எங்க சியாமோ கருத்தாக, எங்காட்ட திருடி தின்னு சப்பு கொட்டி நின்னவன எங்க அப்பன் கருத்தாக, எங்க குறும்பாட்டு கறி குழம்பு புளித்தலையில் மணமணக்கும் வாசத்துக்கே எச்சி விட்டீக. நாங்க குளிச்சு அனுப்பி வச்ச கொரட்டாத்து தண்ணியில எண்டியம்மா கறி சமைச்சீங்க. அட கோபாந்தோப்புல கொல கொலையா காய் திருடி கோவணத்தை தவற விட்டீங்க. அந்த கோவணத்தை கொண்டு போய் அப்பனுக்கு செலவில்லாம ரிப்பனுக்கு வெட்டிக்கிட்டீங்க. அட களவாணி கோத்திரமே காளமாட்டு, களவாணி கோத்திரமே காளமாட்டு, திறமே எப்ப நீங்க திருந்த போறீங்க? திருப்பாச்சி அருவாள தீட்டிக்கிட்டு வாடா வாடா, சிங்கப்பத்த பிள்ளைன்னு தெரிய வைப்போம் வாடா வாடா. எட்டு தசை திறந்திருக்கு எட்டு வச்சு வாடா வாடா, எத்தனிக்கும் சூரியனை எட்டி தொடு வாடா வாடா.